அவைக்கு குந்தகம், ஒத்திவைப்பு, 14 எம்பிக்கள் சஸ்பெண்ட். நாடாளுமன்றத்தில் அவை நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவித்ததாக கூறி ஒரே நாளில் 14 உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த 4ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. டிசம்பர் 22ஆம் தேதி வரை நடத்த திட்டமிட்டிருக்கும் இந்த கூட்டத்தொடரில் ஒரே நாளில் 14 உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குளிர்கால கூட்டத்தொடரின் 9வது நாளின் அமர்வு காலை 11 மணிக்கு இரு அவைகளிலும் தொடங்கியது. இதில் மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்தும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த உறுப்பினர் பரிந்துரை கடிதம் வழங்கியது குறித்தும் விவாதம் நடத்த கோரி கடும் அமளியில் ஈடுபட்டனர். அமளியின் போது எழுந்து விளக்கமளித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், எதிர்க்கட்சிகள், ஆளும் கட்சிகள் என அனைவராலும் இந்த சம்பவம் கண்டிக்கப்பட்டிருக்கிறது எனவும், எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சாத்தியமான முன்னெச்சரிக்கைகள் குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் கூறினார். இருப்பினும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் தொடங்கிய 7 நிமிடங்களில் மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் மக்களவை பிற்பகல் 2 மணிக்கு கூடியவுடன் மக்களவை உறுப்பினரும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான துறை அமைச்சருமான பிரகலாத் ஜோஷி மக்களவை விதிகளுக்கு எதிராக நடந்து கொண்டதாக கூறி 5 எம்பிக்களை இடைநீக்கம் செய்யும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். இதன் மீது எடுக்கப்பட்ட குரல் வாக்கெடுப்பு வெற்றி பெற்றதை தொடர்ந்து காங்கிரஸ் எம்பிக்கள் ஜோதிமணி, ரம்யா ஹரிதாஸ், TN Prathapan, Hibi Eden, Dean Kuriakose உள்ளிட்ட 5 பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து மக்களவை பிற்பகல் 3 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து 3 மணிக்கு மக்களவை கூடியதும் பிரகலாத் ஜோஷி ஒரே நாளில் இரண்டாவது முறையாக இடைநீக்க தீர்மானத்தை கொண்டு வந்தார். மக்களவைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக கூறி Benny Behanan, V K Sreekandan, Mohammed Javed, PR Natarajan, Kanimozhi, K Subrayan, Su Venkatesan, Manickam Tagore உள்ளிட்ட 8 எம்பிக்களை இடைநீக்கம் செய்ய தீர்மானம் கொண்டு வந்தார். இந்த தீர்மானமும் குரல் வாக்கெடுப்பு மூலம் வெற்றி பெற்றதை அடுத்து 8 பேரும் இடைநீக்கம் செய்யப்பட்டார்கள். மக்களவையில் கடும் அமளி ஏற்பட்டு நாளை காலை 11 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோன்று மாநிலங்களவை காலை 11 மணிக்கு கூடியதும் வழக்கமான அலுவல் பணிகள் தொடங்கியது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவைத்தலைவரின் இருக்கையை முற்றுகையிட்டு முழக்கம் எழுப்பிய போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் derekobrien செயல்பாட்டினால் அவைத்தலைவர் கோபமாக எழுந்து நின்று கூச்சலிட்டார். இதனையடுத்து அவையை 12 மணி வரை ஒத்திவைத்தார். மீண்டும் நண்பகல் 12 மணிக்கு அவை தொடங்கியவுடன் மாநிலங்களவை குழு தலைவர் பியூஷ் கோயல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த derekobrien இடைநீக்கம் செய்ய கோரி தீர்மானம் கொண்டுவரப்பட்டு அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். பின்னர் மீண்டும் பிற்பகல் 2 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது.
மீண்டும் 2 மணிக்கு மாநிலங்களவை கூடியதும் கடும் அமளி நீடித்ததால் அவை 3 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து 3 மணிக்கு மீண்டும் மாநிலங்களவை கூடியதும் அமளி தொடர்ந்ததால் 4 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. 4 மணிக்கு மீண்டும் அவை கூடியதும் மாநிலங்களவை குழு தலைவர் பியூஷ் கோயல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் derekobrien நடவடிக்கையை உரிமைக்குழுவுக்கு அனுப்ப தீர்மானம் கொண்டு வந்தார். தீர்மானத்திற்கு பாஜக உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரவு தெரிவித்த நிலையில் தீர்மானம் உரிமைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. உரிமைக்குழு 3 மாதங்களில் இந்த விவகாரங்கள் குறித்து விசாரித்து அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவித்து வெள்ளிக்கிழமை காலை 11 மணி வரை அவை ஒத்திவைத்தார். நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் தொடர்பாகவும் அத்துமீறி உள்ளே நுழைந்தவர்களுக்கு பரிந்துரை கடிதம் வழங்கிய மைசூர் பாஜக எம்பியை பதவி நீக்கம் செய்ய கோரியும் இரு அவைகளிலும் விவாதிக்க எடுத்துக்கொள்ள கோரி கடும் அமளியில் ஈடுபட்டதால் ஒரே நாளில் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் 14 உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.